இதுதான் வந்து பார்த்துங்க. இது வந்து வேப்ப முன்னாக்கு.
வணக்கம், நான் உங்கள் உழவன் விமலா சுரேஷ் ஆர்கானிக். போன வீடியோவில் சிவன் சம்பா, பாசுமதி, கருப்பு கவுனி மேட்டுப்பாத்தி அமைச்சு எப்படி நாற்று விடுறதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோவில் ஒற்றை நாற்று நடவு முறையில் இயற்கை விவசாயத்தில் அதை எப்படி நடவு பண்ண போகிறோம் சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஃபஸ்ட்டு நம்ம பலதானியம் விதைக்கணும். அதை விதைச்சதுக்கப்புறம் அது நன்கு வளர்ந்ததுக்கப்புறம் அதை வந்து மடக்கி உழவு பண்ணணும். ஏன்னா பலதானியம் வந்து விதைச்சி பண்ணாதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து உரச்சத்து எல்லாமே வந்து கிடைக்கும் பயிருக்கு. நம்ம வந்து ஆர்கானிக்காக பண்ணுறோம். அது இல்லாமல் எந்த ஒரு கெமிக்கலும் வந்துமே பயன்படுத்துறதில்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து எல்லாமே வந்து பலதானியத்தில் பலதரப்பட்ட தானியங்களை கொண்டு விதைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சத்துக்களை வேருக்கு கொடுக்கும். அதுக்காக வந்து நம்ம பலதானியம் விதைச்சி ஃபஸ்ட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா மடக்கி உழவு பண்ணணும். அதை மடக்கி உழுது நல்லா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து ஃபுல்லாக கட்டணும். கட்டினா தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாளைக்கு நல்லா வந்து அந்த புல்லு எல்லாமே வந்து மக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஏர் ஓட்டி 3 நாட்களுக்கு நம்ம வந்து தண்ணியும் கட்டி அதை நல்லாவே வந்து மக்க வச்சோம். மக்க வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வரப்பு வந்து அண்டை கழிப்புன்னு சொல்லுவாங்க. அதை அண்டையும் கழிச்சாச்சு. கழிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாற்று பறிக்க நடுவுக்கு ஆரம்பித்தாச்சு. ஸோ அதனால் வந்து நாற்று பறிக்க சொல்லிட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 3 ரகம் விட்டு வச்சுருந்தோம். சிவன் சம்பா, பாசுமதி, கருப்பு கவுனி. இதில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனியை மேட்டுப்பாத்தி முறையிலையும், சிவன் சம்பாவும் பாசுமதியும் வந்து பார்த்திங்கன்னா சாதாரண முறையில் நம்ம எட்ட எட்ட நாற்று விட்டோம். இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து 1 கிலோ அளவு தான் வந்து விதையை வந்து பயன்படுத்துகிறோம். ஏக்கருக்கு 1 கிலோ என்ற விதத்தில் தான் அதை வந்து ஒன்று ஒன்றா கொஞ்சம் எட்ட எட்ட விட்டு அதை ஒரு ஒரு நாற்றாக தான் நடவு பண்ணுறோம். அது ஒற்றை நாற்று நடைமுறை. இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி கீழே ஃபுல்லாக எருவு கொட்டி போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம எப்படி வந்து நாற்று விட்டோம், மேட்டுப்பாத்தி நாற்று அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக பார்த்தோம். ஸோ எல்லாமே வந்து நல்லா வந்து ஹைட்டு வந்து வளர்ந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து நாற்று வந்து பறிக்க சொல்லி எல்லாமே நாற்றும் பறிச்சாச்சு. பறித்து எட்ட எட்ட வச்சாச்சு. அதுக்காக வந்து நம்ம அடியில் வந்து உரம் இடணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வேப்ப முன்னாக்கு நம்ம வீட்டிலேருந்து தலையிலே தூக்கிட்டு வந்தேன். ஸோ 1 கிலோமீட்டர் நம்ம வீட்டுக்கும் நம்ம கழனி.
என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம வந்து நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நடுவு நட போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து பரம்பு வந்து தடவ போகிறோம். பரம்பு வந்து ஃபஸ்ட்டு தடும் போது நம்ம வந்து அடி உரம் வந்து நம்ம வந்து போடணும். நம்ம இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால அடி உரம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம வந்து தொழு உரத்தில் உயிர் உரங்களை நம்ம கலந்து வச்சுருக்கோம். என்னென்னா ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நம்ம கலந்து எல்லாமே வச்சுருக்கோம். சூடோமோனஸு, பாஸ்போபாக்டீரியா, பொட்டாஸ் மொபிலைசரு, ரைசோபியம் இது எல்லாமே வந்து கலந்து வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேப்பம் புண்ணாக்கு, பாருங்க, வேப்பம் புண்ணாக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோம். வேப்பம் புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து 3 வகையான புண்ணாக்கு வந்து கலந்துருக்கு. வேப்பம் புண்ணாக்கு, புங்கம் புண்ணாக்கு, இலுப்பு புண்ணாக்கு, இந்த மாதிரி நிறைய புண்ணாக்கு வந்து கலந்துருக்கு. இதை வந்து கலந்து நம்ம வந்து ஏர் ஓட்டி பரம் தழுவுறதுக்கு முன்னாடியே அடியிலே வந்து நம்ம வந்து போட்டு உரத்தை போட்டு நம்ம வந்து சமப்படுத்த போகிறோம். சமப்படுத்தி நாற்றை வந்து வாரி போட்டு நாளைக்கு ஒற்றை நாற்று நடவு முறை வந்து நம்ம நடவு பண்ண போகிறோம். அதுக்காக நம்ம இப்போ வந்து கலக்க போகிறேன். அது எப்படி கலந்து போகிறதுன்னு சொல்லி தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பாருங்க, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு எல்லாமே.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப புண்ணாக்கு, புங்க புண்ணாக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இலுப்பு புண்ணாக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எள்ளு புண்ணாக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை புண்ணாக்கு எல்லாமே அடிஷ்னலாக போட்டு நம்ம வந்து தொழு உரத்தில் ஆல்ரெடி நம்ம வந்து ஏருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சூடோமோனஸ், பாஸ்போபாக்டீரியா, பொட்டாஸ் மொபிலைசரு, ரைசோபியம் எல்லாத்தையுமே நம்ம கலந்து 1 மந்த்துக்கு முன்னாடியே வச்சுருக்கோம். இப்போ இது கூட வந்து வேப்ப புண்ணாக்கெல்லாம் கலந்து இது பண்ணுறதுனால வந்து பார்த்தீங்கன்னா பூச்சை வந்து கட்டுப்படுத்த முடியும். நம்ம வந்து இயற்கையான முறையில் எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் பயன்படுத்துறதுனால வேப்பங்கொட்டை, வேப்ப எண்ணெய்க்கு பிறகு தான் வேப்ப எண்ணெய் வந்து பயன்படுத்துறதுனால வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் பூச்சியுமே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். அதுக்காக தான் வந்து நம்ம வந்து அடியிலே வந்து நம்ம வந்து அதை தொழு உரத்தோடு கலந்து இடுபொருளாக வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா கூட மீன் அமிலம் எல்லாத்தையுமே நம்ம வந்து கலந்து கீழே வந்து நம்ம போடுறோம். இந்த மாதிரி நல்லா வந்து ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணி நல்லா கலக்கணும். கலந்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம வந்து முழுமையாக வந்து அதை எடுத்து நம்ம வயலுக்கு வந்து தெளிக்கணும். இல்லைன்னா கலக்காத ஒரு இடத்த அப்படியே போட்டோம்னா வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக கலக்கிறோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா மண்புழு வந்து சாகாது. மண்புழு இருந்தாலே போதும். ஏன்னா மண்புழு வந்து பார்த்திங்கன்னா உழவனுடைய நண்பன் சொல்லுவாங்க. ஸோ அத்தகைய மண்புழுவை வந்து நம்ம கொல்லக்கூடாது. நிறைய வந்து பார்த்திங்கன்னா பல்லுயிர்களின் பெருக்கம் தான் சொல்லி இயற்கை விவசாயம் சொல்லுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வயலில் பல்லுயிர்களின் பெருக்கம் வந்து நம்ம வந்து ஏற்படுத்துகிறோம். ஸோ நுண்ணுயிர்களை வந்து பல கோடியாக மாற்றுறோம். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி பயன்படுத்துகிறோம். ஸோ கலந்த கலவையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அண்ணாண்டால் அள்ளிட்டு போயிட்டு ஒரு ஒரு வயலுக்காக வந்து நம்ம வந்து போட போகிறோம். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து அள்ளிட்டு போகிறோம். ஏன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, நைட்ரஜன், பொட்டாஸ் எல்லாமே வந்து இதில் வந்து கலந்துருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு வந்து எந்த ஒரு நோயும் இருக்காது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையான முறையில் அதுவும் பாரம்பரிய நெல்லாக வந்து நம்ம பயன்படுத்துகிறோம்.
அதனால தான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம 3 நாட்களுக்கு முன்னாடி நல்லா ஓட்டி வச்சுருந்த புல்லு எதுவுமே இல்லாத வயலில் நம்ம வந்து அழகாக அடியிலே வந்து இந்த இடுபொருட்களை வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த இடுபொருட்களை வந்து நம்ம கொடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து இன்னொரு டைம் வந்து பார்த்திங்கன்னா 2 சால் வந்து ஓட்டணும். ஓட்டினா தான் களையே வந்து முளைக்காது. ஏன்னா எருவில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக புல்லு முளையத்துக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். அதில் வந்து புல்லு அதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து 2 நாள் கழித்து நல்லா ஓட்டுறோம். ஓட்டி அதை வந்து பார்த்திங்கன்னா பயிர் வந்து நடவு பண்ணுறதுக்கு சமப்படுத்துகிறோம். ஓகேவா? சமப்படுத்தி பரம்பு வந்து பிடிக்கணும் டிராக்டரில். ஏன்னா மட்டமாக இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒற்றை நாட்டு நடுமுறை ஒரு ஒரு நாற்றை நடவு பண்ணுறோம். அப்படி வந்து பண்ணும்போது பார்த்திங்கன்னா தண்ணி கட்டும் போது ஏற்றம் இறக்கம் இருந்தால் அழுகிடும். ஸோ அதனால தான் வந்து மட்டம் பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சிவன் சம்பா, பாசுமதி, கருப்பு கவுனி 3 நாற்றுமே வந்து பறித்து வச்சாச்சு. கழனி வந்து பாருங்கள், 3 நாட்களுக்கு முன்னாடி நம்ம வந்து ஓட்டி வைக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மண்ணும் கொஞ்சம் இறுகி இருக்கும், மட்டமாக இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சமமாக வந்து இருக்குது. ஏன்னா அப்படி இருந்தால் தான் நம்ம வந்து பயிர் வந்து சேதம் அடையாது. தண்ணி வந்து ஏற்றம் இறக்கம் அதிகமாக இருந்தால் நாற்று வந்து அழுகிடும், பயிர் வந்து வளர்ச்சிங்கிறது இருக்காது. ஸோ அதனால தான் வந்து மட்டமாக பண்ணிட்டோம். ஒற்றை நாற்றுங்கிறதுனால நாற்று வந்து கம்மியாக தான் இருக்கும், எட்ட எட்ட இருக்கும். ஸோ நம்ம வந்து ஒரு அடிக்கு ஒன்று தான் நடவு பண்ண போகிறோம். ஒற்றை நாற்று நடவு முறை, திருந்திய நெல் சாகுபடி முறைன்னு சொல்லுவாங்க. ஏக்கருக்கு நம்ம 1 கிலோவிலேருந்து 2 கிலோ அளவுக்கு தான் பயன்படுத்துகிறோம். ஆல்ரெடி 1/4 கிலோவிலே நடவு பண்ணி சாதனை பண்ணியிருக்காங்க. நம்ம இடத்த பறவைகள்லாம் வந்து நிறைய சேதப்படுத்துங்கிறதுனால நம்ம வந்து பண்ணுறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கயிறை பிடிச்சி ஒரு அடிக்கு ஒன்று டேப்பால் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த டேப்புக்காக பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து கரெக்டாக நம்ம சொல்லியாச்சு இப்படி தான் நடவு பண்ணணும்னு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாற்றா ஒரு ஒரு நாற்றா வந்து நடவு பண்ணால் ஒரு நாற்று இல்லைன்னா இன்னொரு நாற்று 2 நாற்றா இருக்கும். ஏன்னா கொக்குங்கெல்லாம் மெரிச்சிருங்கிறதுனால. நடவு பண்ணி அடுத்து 2 நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடியில் ஒரு இடுபொருட்களை வந்து பயன்படுத்தணும். அந்த இடுபொருட்களை வந்து பார்த்திங்கன்னா களைகளை கட்டுப்படுத்தக்கூடிய இடுபொருட்களாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பயிர் வளர்ச்சியை தூண்டக்கூடியதாக இருக்கணும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஜீவாமிர்தம் தான் வந்து தயாரித்து பயன்படுத்த போகிறோம். அடுத்த வீடியோவில் அதை நம்ம ஜீவாமிர்தம் எப்படி தயாரிக்கணும்னு சொல்லி தான் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜீவாமிர்தம் களைகளை வந்து பார்த்திங்கன்னா முழுமையாக கட்டுப்படுத்தும், பயிருடைய வளர்ச்சியை வந்து உருவாக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து மீனா மீனா எல்லாமே பயன்படுத்துறதுனால பயிர் வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா சீராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து அதை பயன்படுத்த போகிறோம். நம்ம வந்து களைகளை வந்து முழுமையாக கட்டுப்படுத்தினா தான் நம்ம வந்து பயிரை வளர்ச்சி அடைய செய்ய முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த இடுபொருட்களை அடுத்த இன்னும் 2 நாட்களில் பயன்படுத்த போகிறேன். அடுத்து ஜீவாமிர்தம் எப்படி தயாருன்னு சொல்லி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.